காலைல ஒரு 5 மணி போல் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 5 பேருக்கு அடிபட்டிருக்கு, காயம்பட்டிருக்கு. 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கன்ஃபார்மாக தெரில.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்க வந்து இங்கே வாடகைக்கு இருக்கிறோம் அப்படின்ட்டு வந்தது. அவங்க ஹாஸ்டல் தான். அதுக்கு வந்து ஹாஸ்டல்கிட்ட எங்கிட்ட அனுமதி வாங்கலை.
மதுரையில மகளிர் விடுதி ஒன்றுல Fridge வெடித்த விபத்துல 2 பெண்கள் உயிரிழந்த நிலையில அந்த விடுதியினுடைய உரிமையாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். மேலும் அங்கிருந்தவர்கள் ஒரு பேட்டியுமே அளித்திருக்கிறார்கள்.
காலைல ஒரு 5 மணி போல் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 5 பேருக்கு அடிபட்டிருக்கு, காயம்பட்டிருக்கு. 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கன்ஃபார்மாக தெரில.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய விசாகா என்ற பெண்கள் விடுதி செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்த பழைய Fridge ஒன்று காலை 4:30 மணி அளவுல திடீரென வெடித்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமா ஏற்பட்ட தீ மளமளவென பரவ தொடங்கி இருக்கிறது. உடனே விடுதி முழுவதுமே கரும்புகை சூழ்ந்திருக்கிறது. விடுதியில் தங்கியிருந்த பெண்கள் பலருமே அவசர அவசரமாக வெளியேறி இருக்கிறார்கள். அதிகாலை நேரம் என்பதால் உறங்கிக் கொண்டிருந்த சிலருக்கு தீ காயங்களும் ஏற்பட்டிருக்கு. சிலருக்கோ மூச்சு திணறலுமே ஏற்பட்டிருக்கு. அவர்களை மீட்டு சக பெண்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே 2 பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் விடுதி உரிமையாளரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இதற்கிடையே தீ விபத்துக்குள்ளான இந்த கட்டிடத்தை கடந்த ஆண்டு இடிக்க சொல்லி மதுரை மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியதும் அந்த கட்டடத்துல மருத்துவமனைக்கு அனுமதி பெற்றுவிட்டு விடுதி நடத்தி வந்ததுமே தற்போது அம்பலமாகி இருக்கிறது. முறைகேடாக இங்கே வந்த அந்த கட்டிடத்தின் உரிமையாளருக்கு மீண்டும் ஒரு நோட்டீஸ் வழங்க உள்ளதாகவும் அதன் பிறகு கட்டிடத்தை இடித்து அகற்ற உள்ளதாகவும் மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மதுரையில மகளிர் விடுதியில Fridge வெடித்து ஏற்பட்ட தீ விபத்துல 2 பெண்கள் உயிரிழந்திருப்பது அங்கிருக்கக்கூடியவர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
5 மணி இருக்கும். ஒரே ஃபயர் சர்வீஸ் வண்டியெல்லாம் ரோட்டில் இருந்தது. என்னன்னு கேட்கும்போது ஃபயர் ஆயிடுச்சு ஃபயர் ஆயிடுச்சுன்னாங்க. இந்த பக்கம் பிளாக் பண்ணிட்டாங்க, உள்ளே வர முடியல, அவ்வளோதான்.
இங்கே என்ன இருக்கு? ஹாஸ்டலா?
Ladies hostel.
எத்தனை பேர் இருப்பாங்க?
அது தெரியல சார்.
என்னாச்சு?
சில எதுவும் இது Fridge வெடிச்சு இதாகிருக்குன்றாங்க. அதுதான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.
நீங்கள் இந்த ஏரியா தானே நீங்கள்?
நான் பப்ளிக் வந்தவன், யதார்த்தமாக வந்தவன். அப்பப்போ தெரியல சார், அது இல்லை எனக்கு. நான் பப்ளிக் யதார்த்தமாக வந்தவன் நான், அதனால் தெரியாது. அதுக்கப்புறமா கேட்கும்போது இந்த மாதிரி ஃபயர் ஆயிடுச்சு ஃபயர் ஆயிடுச்சுனாங்க. உள்ளே இந்த பக்கம் பிளாக் ஆயிடுச்சு, வண்டிகள்லாம் உள்ளே விடலை, ஆமாம் யாருமே விடலை. நான் பப்ளிக் இப்போ இல்லை இல்லை, அதாவது 8, 9 மணினா பப்ளிக் ஜாஸ்தி இருக்கும், கூட்டம் இல்லை.
காலைல ஒரு 4:50க்கு மேலே நடந்துச்சுன்னு இது ஃபுல்லாக.
நான் ஒரே நிமிஷம்.
காலைல ஒரு 5 மணி போல் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. 5 பேருக்கு அடிபட்டிருக்கு, காயம்பட்டிருக்கு. 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கன்ஃபார்மாக தெரில. போலீஸ் எல்லாமே உடனே வந்துட்டாங்க, எல்லாருமே சீக்கிரம் வந்துட்டாங்க. ஃபுல்லாக சந்து, சின்ன சந்தில் இல்லை, உடனே எல்லாருமே வேலை பார்க்க முடியல. இப்படி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எல்லாத்தையும் கீழே இறக்கிட்டாங்க. ஒரு 5 பேர் மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி உயிர் சேதம்லாம் இல்லை. ஆனால் நிறையா பிள்ளைங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்லாம் கொஞ்சம் எரிஞ்சு போச்சு. அது மட்டும் கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாருமே இங்கே மண்டபத்தில் தான் தங்கியிருக்காங்க. இப்போதைக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. பட் பெட்ரு கொஞ்சம் சீக்கிரமே அவங்களுக்கு எல்லாம் சரி பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
இது ஃபுல்லாக எரிஞ்சிருச்சா இல்லை புகை மட்டுமா?
இல்லை, ஃபஸ்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் நிறைய பாதிப்பாயிருக்கு. செகண்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோரில் வந்து புகை தான்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் பாதிப்பு ஆனது. அங்கே தான் ஃப்ரிட்ஜு தான் வெடிச்சது போல். பழைய ஃப்ரிட்ஜ் ஒன்று அதுதான் வெடிச்சிருக்கு போல், ஹை வோல்டேஜ் ஆகி வெடிச்சிருக்கு போல். அதுலேருந்து தான் ஃபுல்லாமே ஸ்பாயில் ஆனது பூரா.
இப்படி அனுமதியெல்லாம் வாங்கியிருக்காங்களா நடத்துறதுக்கு?
அது இந்த கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது சார். கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்லைண்ணே, இடத்துக்கு கேஸ் நடத்துக்கிறதுக்கா இல்ல விடுதி நடத்துறதுக்கா?
லேடிஸ் ஹாஸ்டலுக்கு அனுமதி கிடையாது.
அனுமதி கிடையாது.
இதுக்கு அனுமதி இல்லை.
அதெல்லாம் இல்லை, ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
நீங்க அப்ப அனுமதி இல்லைன்னா காலி பண்ண சொன்னீங்களா?
எல்லாம் சொல்லிட்டு அவங்க எதுவுமே கேட்குறதுக்கு தயாராக இல்லை. அவங்க வந்து லேடினால அவங்க வந்து எதுவுமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று அவங்கள்ட்ட அவங்க வீட்டுக்குள்ளேயே எங்களை அளவே பண்ண மாட்டாங்க. அவங்க ஃபோன் நம்பரும் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே வச்சுக்கிற மாட்டாங்க. அவங்கள எவ்வளவோ ஒரு அணுகி பார்த்தா முடியவே முடியல. அவங்கள
அப்ப என்ன வழக்கு நடந்துருக்கு? சூட்டு போட்டுருக்கீங்களா இல்ல ரிட்டு போட்டு காலி பண்ண சொல்றீங்களா அவங்கள?
சூட் போட்டுருக்கும் முதல்ல அவங்க வந்து எப்படின்னா காலி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போட்டிருக்கோம் சூட்.
இவங்க எத்தனை வருஷமா இருக்காங்க சார்?
சார் இங்கே கேமரா sir, camera
கிட்டத்தட்ட 78லேருந்து இருக்காங்க சார்.
இதே ஹாஸ்டல் இப்படியே 78ல இருந்து இருக்கா?
sir, camera
இல்லை, ஹாஸ்டல் அதுக்கப்புறம் தான். முதல்ல ஹாஸ்பிட்டல் தான் அவங்க வாங்கினது.
sir, camera பாருங்க.
ஹாஸ்பிட்டல் தான் வாங்கினது.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுமதி வாங்கினாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் அவங்க வந்து இங்கே வாடகைக்கு இருக்கிறோம் அப்படின்ட்டு வந்தது.
ஆனா ஹாஸ்டல் நடத்திக்கிட்டாங்க.
அவங்க ஹாஸ்டல் தான். அதுக்கு வந்து ஹாஸ்டல்கிட்ட எங்கிட்ட அனுமதி வாங்கலை.
இவங்க எந்த ஊர் சார் நடத்திக்கிட்டு இருக்கவங்க?
மதுரை தான் சார், மதுரை.
அவங்க பேர் என்ன சார்?
இன்பா ஜெகதீஷ்.
ஜின்பா உங்கள் ஹஸ்பண்ட் தான் நடத்திட்டு இருந்தார் ஹாஸ்பிட்டல். அவர் இறந்துட்டார், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். இன்பா ஜெகதீசன் தான் அதுக்கு டெனன்ட், மெயின் டெனன்ட்.
இப்போ உங்களுக்கு வாடகை கொடுத்துருக்காங்களா?
இல்லை, கிடையாது.
எத்தனை வருஷமா தரல?
இதில் ஒரு 2 வருஷமாக கொடுக்கல வாடகை,
வாடகை கொடுக்கல, அனுமதியும் இல்லை.
அனுமதியும் இல்லை
அப்புறம் எப்படி இவ்வளவு நாள் நீங்க அனுமதிச்சுட்டு இருக்கீங்க?
சார். அவங்ககிட்ட போகவே முடியாது சார், பக்கத்துலேயே போக முடியாது. நாங்கள் அவங்க வீட்டுக்கும் பல தடவை போய் ட்ரை பண்ணியிருக்கோம். அவங்க சிசிடிவி கேமராலேயே வெளியே இருந்து இது பண்ணிட்டா வீட்டில் ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு வெளியே அனுப்பிச்சி விட்றோம்.
ஏதோ அரசியல் ரீதியா பலம் உள்ளவங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஒரு லேடினால அவங்க வந்து நாங்கள் இன்பா ஜெகதீசன், இன்பா ஜெகதீசன்.
லேடி பேரு சார்? இன்பா.
அதனால் எங்களால் உள்ளே போகவே முடியல. அந்த லேடின்ற ஒரு பவர் அவங்களுக்கு இருக்குது. அதனால எங்களால் ஒன்றும் செய்ய முடியல.
உங்க பேர் என்ன சார்?
தினகரன்.
தினகரன்.
அங்க எவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படிங்கிற
எங்களுக்கு எந்த டீட்டெயிலுமே தெரியாது சார்.
நாங்கள் உள்ளெல்லாம் வரமாட்டோம் சார்.
உள்ளேலாம் நாங்கள் வரமாட்டோம் சார்.
அவ்வளோ.
நான் அவ்வளோ லேடிஸ் இதெல்லாம் பல வருஷமாக சொல்லிக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
எவ்வளவு நாளைக்கு முன்னாடி நீங்க காலி பண்ண சொல்லி ஒரு நோட்டீஸ்
அவங்ககிட்ட பல வருஷமாக நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், தயவுசெய்து காலி பண்ணுங்க பண்ணுங்கன்னு.
இன்னொன்று பில்டிங் நொறுங்கல் பில்டிங்னு சொல்லிட்டு கார்பரேஷன்லேருந்து எங்களுக்கு நோட்டீஸ் வந்து அதையும் கொடுத்துட்டோம்.
அதையும்
அதுக்கும் இது இல்லை, அது இல்லை.
அதுக்கு அக்செப்ட் பண்ணவே அவங்களும்
மாநகராட்சியும் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க
ஆமாம் ஆமாம்,
கொடுத்துருக்காங்க.
வெக்கேட் பண்ண சொல்லி.
வெக்கேட் இது நொறுங்கல்ன்றதும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே முறைப்படி வச்சுருக்கோம். பட் இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க கோர்ட்டு.
கோர்ட்டு மூலியமாக போனதுனால எங்களால் ஒன்றும்.
அதனால இப்போ நாங்கள் கோர்ட்டு மூலியமாக தான் நாங்கள் அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கீழே ஒரு ஃப்ரிட்ஜு வெடிச்சிருச்சு.
ஆ.
அதனால் அப்படியே தீ பிடிச்சிருச்சு. மேலே பக்கத்தில் இருக்க பீரோலாம் உட்டு பீரோ, அது அப்படியே பிடிச்சிருச்சு.
எத்தனை மணி இருக்கு? டயம்
அப்படி ஃபயர் ஆகலை. ஃப்ரிட்ஜு பிடிச்சோன்னா பக்கத்தில் இருக்க ஒரு உட்டு இது வந்து பீரோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி ஊற்றி அணைக்கவும் புகை தான் வர ஆரம்பிச்சிது. அந்த புகையிலிருந்து வெளியில் எங்களால் வர்றதுக்கு சிரமமாக இருக்குது. மற்றபடி வேறெல்லாம் ரொம்பலாம் எரியலை. இந்த ஒரு இது வெடிக்கவும் அந்த மாதிரி
எத்தனை மணிக்கு ஆச்சு?
ஒரு 4:30க்கு மேலே எல்லாம் கரண்ட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஓ.
அதனால ஒன்றும்.